என் அன்பு தங்கமே, இன்னும் சிறிது நேரத்தில் மிகப்பெரிய மகிழ்ச்சி உன் வாழ்க்கையில் உனக்கு காத்து கொண்டிருக்கின்றது. நிச்சயமாக இந்த வராகி என் வாக்கினை கேட்கும் பொழுது நீ மகிழ்ச்சி அடையத்தான் செய்வாய். உனக்கே ஆச்சரியப்படப் போகின்ற பல விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. என் குழந்தையே, நீ எப்பொழுதும் இந்த தாயானவள் என்னுடைய பிள்ளையாக மட்டுமே இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றாயல்லவா? அதற்கு இப்பொழுதெல்லாம் பல முயற்சிகளை நீ செய்ய தொடங்கிவிட்டாய். என்னென்ன முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றாய் தெரியுமா? எந்த தவறுகளும் செய்யாமல், அடுத்தவர்களுக்கு எந்த கெடுதலும் நினைக்காமல், யார் வாழ்க்கையும் அழிக்கின்ற எண்ணம் இல்லாமல், எல்லோருமே நன்றாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தை கொண்டு யாரையும் பழிவாங்க வேண்டாம், நம்மை யாரேனும் கஷ்டப்படுத்தினால் நாம் தெய்வத்திடம் ஒப்படைத்து விட வேண்டும், தெய்வம் அவர்களுக்கு தண்டனை கொடுக்கும் என்பது போன்ற எண்ணங்களை எல்லாம் இப்பொழுது உன் மனதிற்குள் கொண்டு வந்து இந்த வராகி என் அருகில் வருவதற்கு பல முயற்சிகளை எல்லாம் நீ செய்ய தொடங்கிவிட்டாய். இதுதான் உண்மையும் கூட. ஏற்கனவே அதற்காக என் பிள்ளை எல்லா தவறுகளையும் செய்தாய் என்று அம்மா சொல்லவில்லை. முன்பு சில சில விஷயங்கள் உன் மனதிற்குள் இருந்தாலும் கூட இப்பொழுது அதையெல்லாம் நீக்கிவிட்டு முழுமையாக இந்த தாயானவள் என்னை சரணடைய வேண்டும் என்கின்ற எண்ணம் உனக்குள் வந்துவிட்டது. என்னை மட்டுமே கதி என்று நிற்கின்ற என் பிள்ளை, நிச்சயமாக உன் வாழ்க்கையில் உனக்கான மகிழ்ச்சியை கொடுக்கத்தான் இன்று இந்த வராகி நான் வந்திருக்கின்றேன். மகிழ்ச்சி என்பது உன்னால் தினமும் அனுபவிக்க முடியவில்லை என்றாலும் கூட அவ்வப்பொழுது அது உனக்கு கிடைத்து கொண்டுதான் இருக்கின்றது. இருந்தாலும் உனக்கான பெருமகிழ்ச்சி என்ற ஒன்று ஒரு நாளாவது உன் வாழ்க்கையில் கிடைத்து விடாதா, அதை நாம் முழுமையாக அனுபவித்து விட மாட்டோமா என்று ஏங்கி தவிக்கின்ற என் குழந்தைக்கு உன் வாழ்க்கையில் அதை நான் நிரந்தரமாக்கி தருகின்றேன். நீ ஆசைப்படுகின்ற விஷயங்களை எல்லாம் உன் வசமாக்கி நான் தருகின்றேன். எல்லாமும் ஒரு நாள் நல்லபடியாக மாறும். எல்லாமும் ஒரு நாள் உன் வாழ்க்கையில் உனக்கானதாக மாறும் என்பதனை புரிந்து கொண்டு என் பிள்ளையே, இந்த தாயானவள் தருகின்ற சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ள நீ தயாராக இரு. சந்தோஷத்தை எங்கு தேடி அலைந்து கொண்டிருக்கின்றது என்னுடைய செல்ல பிள்ளை? என் தங்கமே, நான் சொல்கின்ற இடத்தில் எல்லாம் நீ தேடத் தொடங்கு. நிச்சயமாக உனக்கான சந்தோஷம் உன்னை வந்து சேர்ந்துவிடும். எங்கே என்று பார்க்கின்றாயா என் பிள்ளையே? பெரிதாகவெல்லாம் நீ தேட வேண்டாம். ஒரு சிறு குழந்தையினுடைய மழலை சிரிப்பு உனக்கு மிக பெரிய சந்தோஷம். உன் எதிரில் வருகின்ற ஒருவர், யாரென்றே தெரியாத ஒருவர் உன்னை பார்த்து சிரிக்கின்ற ஒரு சிரிப்பு உன்னுடைய சந்தோஷம். நான் சொல்வது உனக்கு புரிகின்றதா என் பிள்ளையே? யாரென்றே உனக்கு தெரியாமல் இருக்கலாம். நீ ஒட்டு மொத்தமாக மன கஷ்டத்தில் ஓரிடத்தில் நடந்து சென்று கொண்டிருக்கலாம்.
வாழ்க்கையை வெறுத்தே நீ சென்று கொண்டிருக்கலாம். அந்த நேரத்தில் நீ இந்த வாழ்க்கையை நாம் முடித்து விடலாம் என்று நினைத்து கொண்டிருப்பாய். அப்பொழுது நீ வெளியில் செல்லும் பொழுது உன் எதிரில் வருகின்ற ஒருவர் யார் என்றே உனக்கு தெரியாது. அவருக்கும் உன்னை யார் என்று தெரியாது. ஆனால் உன்னை பார்த்து ஒரு சிரிப்பு அவர்களினுடைய உதட்டிலிருந்து வந்துவிடும். அவர்கள் சிரிக்கின்ற அந்த சிறு புன்னகை அந்த நொடி உன்னுடைய ஒட்டுமொத்த மனநிலையை மாற்றும். பரவாயில்லை, நம்மை பார்த்தும் ஒருவர் புன்னகைக்கின்றார், நாம் இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக வாழ்வதற்கு ஏதேனும் ஒரு பிடித்தம், ஏதேனும் ஒரு வழி நமக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை அந்த நொடி நீ புரிந்து கொள்வாய். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? உண்மையான விஷயம் என்னவென்றால், அப்படி ஒரு புன்னகையை உனக்கு கொடுக்க வைத்தது தெய்வத்தினுடைய அன்பு. தெய்வம் அந்த நேரத்தில் அப்படி ஒரு ரூபத்தில் வந்துதான் உனக்கான அந்த புன்னகையை கொடுத்து உன்னுடைய மனநிலையை மாற்றுகின்றது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் நம்மை சூழ்ந்து வருகின்ற பிரச்சனைகள் எல்லாமே இப்படியே இருக்காது. எல்லாம் ஒரு நாள் நிச்சயமாக மாறிவிடும். அந்த மாற்றம் எப்பொழுது எப்படி வரும் என்று தெரியாமல் தானே என் பிள்ளை நீ விழி பிதுங்கி நின்று கொண்டிருக்கின்றாய். அப்படி நீ விழி பிதுங்கி நின்று கொண்டிருக்கின்ற நேரத்தில் எல்லாம் இது போன்ற ஒரு நல்ல நிலை உன் வாழ்க்கையில் உருவாகும் பொழுது அதை நீ சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கைக்கானதாக நீ அதனை உருவாக்கி கொள்ள வேண்டும். எப்பொழுதும் உனக்கென்று இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் நிச்சயமாக உன்னை ஒரு நாள் வந்து சேரும். அந்த நாள் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக பல நல்ல மாற்றங்கள் ஏற்படும். பல நல்ல திருப்பங்கள் எல்லாம் உன்னை தொடர்ந்து வரும். எந்த நேரத்தில் என் பிள்ளை இந்த வாழ்க்கையை மீது வெறுப்பு கொண்டாயோ, எந்த நேரத்தில் என் பிள்ளை இந்த வாழ்க்கையை இனிமேல் வாழவே வேண்டாம் என்று முடிவெடுத்தாயோ, அந்த நேரத்தில் என் குழந்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயமும் ஒன்று இருக்கின்றதல்லவா? இது போன்று தெய்வம் ஏதாவது ஒரு ரூபத்தில் நமக்கான மன அமைதியை கொடுக்கத்தான் முயற்சி செய்கின்றது. அதனால் நாம் இப்படியே இருந்து விடாமல் எதையாவது செய்ய வேண்டும், ஏதாவது ஒரு விஷயத்தை சாதிக்க முயற்சி செய்ய வேண்டும் என்றல்லவா என் பிள்ளை நீ சிந்திக்க வேண்டும். இனியாவது இது போன்று கஷ்டம் வருகிறது என்று நினைத்து வேதனைப்படாமல் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு உன் எதிரில் நடக்கின்ற ஒவ்வொரு சிறு சிறு சந்தோஷங்களையும் பெற்றுக்கொள்வதற்கு நீ தயாராக இருந்து விட்டாலே போதும். எல்லாம் உனக்கானதாக மாறும். எல்லா விஷயங்களும் உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை கொடுக்கும். நிச்சயமான விஷயங்கள் எல்லாம் என்னவென்று உன்னால் புரிந்து கொள்ள வேண்டிய காலநிலை வரும். அந்த நேரம் நீ இந்த வாழ்க்கையை சரியாக பெற்றுக்கொண்டு உனக்கான சந்தோஷத்தையும் முழுமையாக பெற்றுக்கொண்டு தெய்வத்தினுடைய அன்பையும் நீ பெற்றுக்கொள்வாய் என்பதுதான் உண்மை.
என் தங்கமே, இதற்கு மேலும் எதை நினைத்தும் வருந்தாதே. இதற்கு மேலும் யாரை நினைத்தும் கலக்கம் கொள்ளாதே. உன்னை சுற்றி தெய்வத்தின் அன்பு எப்பொழுதும் இருக்கின்றது. உனக்காக தெய்வம் எப்பொழுதும் உன்னோடு உடனிருந்து உன்னை காப்பாற்றுவதற்கு தயாராக இருக்கின்றது. அப்படி இருக்கிறது என்றால் வேறென்ன கவலை உனக்கு இருக்கப் போகின்றது? வேறென்ன பிரச்சனைகள் உன்னை சுற்றி வரப்போகின்றது? எதுவுமே கஷ்டம் இல்லை, எதுவுமே சோதனைகள் இல்லை. நீ எப்படி ஏற்றுக்கொள்கின்றாயோ அப்படித்தான் அவையும் உன்னை வந்து சேரும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எல்லாம் மாறுகின்ற நேரம் அதை நீ விட்டு விடாதே. என் பிள்ளையே, எல்லாம் உன் கைகளில் கிடைக்கின்ற நேரம் உனக்கான சந்தோஷத்தை நீயாகவே தொலைத்து விடாதே. எல்லா நிலையும் மாறி இந்த வாழ்க்கையில் உனக்கான முழுமையான மனநிறைவு நிச்சயமாக கிடைக்கத்தான் போகின்றது என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. என் பிள்ளையே, நான் உனக்கான சந்தோஷத்தை மீட்டெடுத்து கொடுப்பேன். உனக்குள் இருக்கின்ற சந்தோஷத்தை நீ விட்டுவிடாமல் இருந்து விட்டால் போதும். மற்றவையெல்லாம் இன்னொருவரால் பிரச்சனைகள் வருகிறது என்றால் அதை இந்த வராகி தீர்த்து கொடுத்து உன் கைகளில் உனக்கான முழுமையான மன நிறைவை கொண்டு வந்து கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளை, இத்தனை நாள் நீ பட்ட ஒவ்வொரு விஷயங்களும் நீ அனுபவித்த ஒவ்வொரு சோதனைகளும் உன்னை எந்த அளவிற்கு காயப்படுத்தியது என்பதனை நான் நன்கு அறிவேன். இனிமேல் வரப்போகின்ற விஷயங்களையும் நீ எப்படி எதிர்கொள்ளப் போகின்றாய் என்பதனையும் நான் நன்கு அறிவேன். எல்லாமும் உனக்கானதாக மாறும். எல்லா சூழ்நிலைகளும் நீ எதிர்பார்த்தது போல உன் கைகளில் கிடைக்கும். நல்ல மாற்றங்கள் உனக்கு உனக்கானதாக நடக்கும். நீ வேண்டாம் என்று சொன்ன விஷயங்கள் உன்னை விட்டு விலகி ஓடும். நீ வேண்டும் என்று விரும்புகின்ற விஷயங்கள் உன்னை தானாக தேடி வரும். அங்கே தடைப்பட்டு நின்ற விஷயங்கள் எல்லாம் மீண்டும் நடக்க தொடங்கும். இப்படி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான சூழ்நிலைகளை நிச்சயமாக உன் வாழ்க்கையில் உருவாக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் உனக்கு வேண்டாம். இனியாவது இந்த வாழ்க்கையை நினைத்து நீ பெருமைப்பட வேண்டும். நமக்கு எல்லாம் நல்லது நடக்கும் என்பதனை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். நிச்சயமான வாழ்க்கையில் என் பிள்ளைக்கு இனிமேல் எந்த ஒரு கஷ்டங்களும் இல்லாமல் நீ கடந்து போக பழகிவிடு. வராகியின் அன்பு உன்னோடு தொடர்ந்து கொண்டே இருக்கும் என்பதில் உனக்கு எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். எப்படியெல்லாமோ வாழ வேண்டிய இந்த வாழ்க்கை இப்படியாவது உனக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கின்றதே என்று எண்ணி மனமகிழ்ச்சியாக இரு. போதும் என்று நீ எல்லா விஷயங்களையும் நினைத்தால் போதும், உன் கைகளில் கிடைப்பது எல்லாம் உனக்கு நிச்சயமான சந்தோஷத்தை உன்னிடத்தில் கொடுக்கும். பெருமகிழ்ச்சி உன்னை வந்து தானாக சேரப்போவதில்லை. நீ அதையெல்லாம் தானாகவே பெற்றுக்கொள்ளப் போகின்றாய். நல்லதை நினைக்கின்ற என் பிள்ளைக்கு என்றுமே வாழ்க்கையில் வெற்றிதான் சொந்தமாக மாறும். வேறு யாராலும் உன்னுடைய சந்தோஷத்தை உன்னிடத்தில் இருந்து பறித்துவிட முடியாது. என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.